Ladies and gentlemen, சுமார் ஐந்தாயிரம் கிலோமீட்டர் இத்தாலி நாடு. இத்தாலி நாட்டில் பிழைக்க வழியில்லாமல் இந்த நாட்டின் ஓடோடி வந்து வெற்றியின் அடித்தளமாகும், வீரத்தின் இருப்பிடமாகும். போற்றவன் கொடியவன். என் தாய் திருநாட்டை யாராவது எதிர்த்தால் அவர் தலை துண்டாக்கி இந்த நாட்டிற்கு ரத்த பரிகாரம் பூசுவேன்.
ஏய்
வாளுக்கும் துடிக்கும் என் வாளுக்கு வேலை கொடுத்தால் இந்த வையகமே கதி கலங்கும். நிறை மாத கர்ப்பிணி கூட என் பெயர் கேட்டால் கருவிலே கரு கலைந்துவிடும். எதிரே வரும் வேங்கை கூட என்னை கண்டால் கிடுகிடு நடுநடுங்கி ஓடிவிடும். அப்படி இருக்க இந்த ஆனந்தபுரி நாட்டில் ஆனந்த பாலன மன்னனுக்கு படை தளபதியாக விஷக்கொடி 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 என பெயர் பெற்று வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்க எனக்கு முன்பதாக வர வேண்டிய
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேசவே நானோ உயிரோடு உதைப்பட வேண்டும், உதைப்பட வேண்டும்.
யார் உதவிப்பட வேணும்?
நானு நானு ஐயா நானு ஐயா நானு நானு நானு
உங்க அம்மா தாலியா இருக்கா?
ஆ
பாரு எல்லாம்
தாலியா கண்டிப்பா.
உன்னை சொல்லுவனா உன்னையா சொல்லுவனா?
டேய் ஓயா
ஓய் உன்னடா போய் ஓய் என்னுனா ஓ ஓய் என்ன ஓய் ஏ பங்காளி
ஏ ஓஹோய் டேய் நீ வந்துட்ட உன் மகள் எங்க?
ஏய், ஒரே ஒரு தப்புல ஒரே ஒரு மாம்பழம், ஒரே ஒரு அந்த ஒரே ஒரு மாம்பழத்துல ஒரே ஒரு மாம்பழம், அந்த ஒரே ஒரு மாம்பழத்துல ஒரே ஒரு மாம்பழம். மாம்பழம் எனக்கு கொட்டை உனக்கு, மாம்பழம் எனக்கு கொட்டை உனக்கு,
ஒரே ஒரு மரத்துல ஒரே ஒரு மொட்டை வாங்க அவருக்கு.
தலை மேல வைய. டேய் மழை யாருக்கு?
பழம் எனக்கு கொட்டை உனக்கு, கொட்டை ஊத்தா சப்பிங்க இருப்பு.
போட்டா போட்டா
ஏ கார் மஞ்சி விட்றா, ஏ கார் மஞ்சி விட்றா, அட விட்றா, ஏ கார் மஞ்சி விட்றா, டேய் ஏ கார் மஞ்சி விட்றா, டேய் டேய் என்னடா உனக்கு அவ்வளவு கோவம் வருது?
ஏய் எங்கடா? உர்றா உர்றா உர்றா
கார் மஞ்சி விட்றா.
டேய் டேய்
ஏய், பழம் உனக்கு, கொட்டை உனக்கு.
உர்றா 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 மதர விடுங்கடா.
டேய் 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 ஐயா யாரா ஐயா யாரா ஐயா யாரா
ஐயா யாரு யாரு ஐயா யாரு
ஏய்
ஐயா யாரா?
யாரு?
ஏய், சீருவதிலே சிங்கக்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி, துள்ளி ஓடுவதிலே புள்ளி மான்
சிங்க குட்டி, புலி குட்டி.
தொல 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 தொல.
குட்டி,
அஷ்டாங்க பலா சொல்ல வைக்கிறேன். சொல்லு சொல்லு பல்லா சொல்லு.
அம்மா சொல்ல
ஏய் சொல்லு சொல்லுன்றா.
ஏய்
துள்ளி ஓடுவதிலே புள்ளி மான் குட்டி,
எல்லாம் சொல்ல.
ஏ
மான் குட்டி,
பதுங்குவதிலே பூனை குட்டி,
ஏ
பூனை குட்டி.
துண்ணுவதிலே என் மகன் பன்னி குட்டி.
எஜமா, இப்ப பண்ணி பத்து குட்டி போடுது,
ஏ ஏ
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஒன்பது குட்டி செத்து போகுது.
ஏ
ஒரு குட்டிக்கு பைசா எப்படி இருக்கும்?
சோ
எல்லா பாலும் ஒரு குட்டி குட்டி எப்படி இருக்கும்?
சும்மா கொழ கொழ கொழன்னு இருக்கணும்.
அதே மாதிரி இருக்கிறியா?
ஏய் ஐயா யாரு?
யாரு?
வீராதி வீர
ஏ
சபை.
சூராதி சூர சுத்து கட்டி பேர்.
ஏ
எங்க ஐயா யாரு?
யாரு?
நாங்க இருப்போம் ஜென்டில்மேன்.
ஆமா,
எங்க ஐயா ஒரு மென்டல் மேன்.
யார் மென்டல் மேல
அடிக்காத மச்சான் ஓவுது.
ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம்
அடிக்காத பாரு.
ஆட்டத்துக்கு வாடான்னா ஒன்பது மணி வரைக்கும் தூங்கி இருப்பேன்.
எப்படியா பையன் பல்ல கட்சிக்குன்னு அடிக்கிறான் பாரு. நாளைக்கு காலையில உனக்கு கை கால் வராம போக போகுது.
எப்படி
நீ வீட்டுக்கு இப்படிதான் போக போற. எங்களை அடிக்கிற பாரு, நீ வீட்டுக்கு இப்படிதான் போக போற. தம் புடிச்சு அடிக்கிற பாரு. அம்மா கால் நீ நான் ஏறி வரவே முடியாது.
சரி விடுவாய்.
என் ஏறாக்க மாட்டா, என் ஏறாக்க மாட்டா.
டேய் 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 டேய்
மற்ற ஒயின் ஷாப் வரவே முடியாது.
டேய் டேய் வந்துட்டீங்க.
அது ஏய்
அழைத்த உடனே
ஆஜராகணும்,
ஆஜராகணும்.
கூப்பிட்ட உடனே
நம்மால குரல் கொடுக்கணும்.
குரலை கொடுக்கணும்.
யாரு மாமாடா?
அது குரல் வந்து குரல் வந்துச்சு கண்டுக்காத. அதுக்கு தான் தம்பா சாப்பாடு போட்டு வச்சுக்கிட்டு அடிக்கிட்டு
ஏய் டேய் ஏண்டா லேட்டா?
ஏய் ஏன்டா லேட்டுன்னு கேட்கிறேன்.
ஏ
கேட்கறது யாரு?
கேக்குறது யாரு? இந்த நாட்டின் தளபதி.
பதில் யார் சொல்ல?
வேலைக்காரனாய் பதில் சொல்ல நீதான்.
கேளாச்சமா சொல்றேன்.
டேய் ஏண்டா லேட்டு?
ஏன்டா லேட்டுன்னு கேட்கிறேன்.
ஏ தளபதி.
கேட்கறது யாரு? யார் பதில் சொல்லணும்?
பைத்தியமா நானு?
அதையா கேட்டுங்கிறா?
டேய்
எதமா சும்மா மேல கை வைக்காத.
ஏண்டா?
நான் மூணு வயசுலயே கொலை பண்ண,
ஐயோ எஜமா, எஜமா மூணு வயசுல கொலை பண்ணானவே
டேய் என்னடா கோலாதா?
மூணு வயசுலயே கொலை பண்ணவன்.
எப்படா?
எங்க அம்மாவுக்கு நாங்க ரெட்டை பொறுப்பு.
ரெண்டா பொறப்பு
எங்க அண்ணன் முன்னாடி வந்தா நான் பின்னாடி வந்தேன்.
எல்லா கம்யூனிட்டி ஒரு எல்லாம் வருவாங்க.
நீ வாய் வழியா வந்து பல்ல கட்சின்னு அடிக்கிற. எங்க அண்ணன் முன்னாடி வந்தா பார், எங்க அம்மா நான் போய் பாலை குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்துருவான்.
ஏ
நான் பின்னாடி போவோம், பாலே வராது.
வராது.
ஐயோ
நான் என்ன பண்ணுவேன்? தண்ணி அடிச்சு ஈசிப்பா, பால் வராது.
எங்க எங்க வச்சுப்ப அம்மா வண்டி வச்சுக்கிறானா?
எங்க அம்மா வந்த பாலே வராது.
ஏ
எங்க அண்ணன் ரோட்ல நடந்து போவான்.
ஏ
அத போறா மாறா பண்ணி குடிச்சிட்டவன்.
ஐயா மாதிரி, ஐயா மாதிரி
ஐயா பண்ணி குடிச்சியாப்பா.
உன்ன மாதிரி ஜனமா.
ஏன்டா அவர் வாயில விரல வைக்கிற? கம்முன்னு தான் இருண்டா.
ஏய்
அவன் தான் லூசுன்னு தெரியல, கம்முன்னு தான் இருக்கான்.
யார் லூசா?
அவனுங்க அவனை சொல்லுங்க. நான் ஒண்ணு சொன்னா நீ யாரு?
ஏ யாரு?
அவன் லூசு, நீ ஒரு மென்டலு.
ஏய் ஏய்
சொல்லுங்க. நான் ரோட்ல நடந்து போவேன்.
ம்
என்ன நாங்க எல்லாம் இதோ போறா போறா பாலுக்கு சத்து ஒண்ணுவாங்க.
பாலுக்கு செத்தனாங்க உப்புமா பல்லியா யாரு நானா சொல்றேன்?
என்னை எல்லாம் சேமியா பண்றாங்க. அப்படியே எல்லாருமே துணுப்பிடுவேன். டென்ஷன் ஆகி போச்சு எனக்கு, ஆத்திரமாயி போச்சு.
ஏ ஏ
நேரா போன பால் டாயில் கடைக்கு பால் டாயில் வாங்கினேன்.
ஏ வாங்கட.
பால் டாயில் வாங்கி கையில் ஊற்றி நல்லா தடவிக்கிறேன்.
ஏ ஏ
எங்க அம்மா ஏரி வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து தூங்கியிருந்தாங்கப்பா.
ஏ அடே அடே அசத்து.
நேரா போய் எங்க அம்மா வந்து தள்ளிட்டு வந்துட்டேன்.
இங்க இருக்கிறாங்க உங்க அம்மா.
எங்க அம்மா வந்துங்க
இங்க இருக்கிறாங்க.
தடவிட்டு வந்துட்டு இப்ப யார் முதல்ல பால் குடிக்க போவாங்க?
ஏய் அண்ணன் போவா, பாலை குடிப்பான், இறப்பான். அடுத்தது மொத்த பால் உனக்கு தான்.
அதான் சதி பண்ண அங்கேயே பார்த்தா சந்தேகம் வராது.
ஆமா ஏ பத்துக்கட.
பால் டாயில் தடவிட்டு எதிர் கொடுத்தனவங்க போய் படுத்துக்கினேன். காலையில இருந்து பாக்குறேன் எங்க வீட்டு முன்னாடி அப்படியே கும்பலு கும்பலு ஆச்சுன்னு ஐவுறாங்க.
ஏ ஏ என்னடாச்சே?
இந்த பக்கம் லேடிஸ், இந்த பக்கம் பொம்பளைங்க, மொத்த அச்சுன்னு அச்சுன்னு ஐவுறாங்க.
ஏ ஏ டேய் லேடிஸ்னா என்ன, பொம்பளைங்கன்னா என்ன?
லேடிஸ்னா யாரு?
யாரு?
லேடிஸ்னா வயசான ஆயாங்க.
ஆயாங்கோ.
பெண்கள்னா யாரு?
யாரு?
கன்னி பெண்கள்.
கன்னி பெண்கள்.
விளக்கத்தை கண்டுபிடிச்சவனே நான் தான்.
எங்கப்பா கண்டுபிடிச்சா?
ஏரிக்கரில் உட்காந்து கண்டுபிடிச்சாங்க.
ஏரி கரைக்கு போவாரான்ற, ஏரி கரைக்கு போவாரான்ற, போவாரான்ற.
அப்படியே அச்சுன்னு அச்சுன்னு ஐவுறாங்க.
ஏ
நம்ம எனக்கு குஷி கிளம்புது.
எங்க?
அண்ணன் சத்துட்டு இருப்பான், இனிமே மொத்த பால் நம்மதான் சொல்லிட்டு தெம்பா இருக்கு.
ஏ ஏ எப்பா இருக்கிற?
இருந்தாலும் அண்ணன் செத்துட்டு இருக்கிறாங்க, சிச்சிக்கு போக முடியுமா?
ஏ போக முடியாது.
போக முடியாது.
ஏ
எச்ச தொட்டு கண்ணில் வச்சுக்கணும். தேம்பி தேம்பி எங்க வீட்டாண்ட போறேன்.
அடி
நேரா போன எங்க வீட்டாண்ட, எங்க வீட்டாண்ட போயிட்டு கூட்டத்தை நீக்கிட்டு எங்க வீட்டாண்ட
ஏ ஏ இங்க இது கூட்டம். எங்க எங்க இது கூட்டம்? இங்க இது பாரு கூட்டம் இதுதான்.
அவங்க சூப்பரா அடிக்கிறாங்க ஆளு. அப்படியே என் வீட்டை வீட்டாட போன வீட்டாண்ட எங்க வீட்டாண்ட போயிட்டு கூட்டத்தை நீக்கிட்டு பார்த்தேன்.
ஆமா ஏ நீக்கிட்டு
நீக்கிட்டு பார்த்தப்ப எங்க அப்பா செத்துட்டு இருக்கிறான்.
டேய் டேய் என்னடா சொல்ற? ஒன்னு தானே செத்துக்கணும் நியாயமா பார்த்தா.
அன்னைக்கு ஷிஃப்ட் ஆகுறது போலுக்குது.
யாரு உங்க அப்பந்தா?
நான் பால் டால் தரணும் பாரு, நான் பால் டால் தரணும் எங்க அப்பா மூட்டுக்கிறான்.
உங்க அப்பந்தா? அட பாவி, யார் பால் குடிக்க போச்சா?
நீ எப்ப பால் குடிக்க போவா? மன்னரை மன்னரை பார்க்கணும்.
ஏய் மன்னரை பார்க்க வேண்டிய வா, புறப்படு போகலாம்.
மன்னர்.